sathyamithran விரைவுச் செய்திகள். வாசிப்பது எஸ். டெல்லிகுமார். சத்தியமங்கலத்தில் காணாமல் போனதாக கருதப்பட்ட நபர் கொலை செய்யப்பட்டு புதைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள வடக்குப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் விக்னேஷ். இவர் லாரி ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி வீட்டை விட்டு வெளியே சென்ற விக்னேஷ் சில நாட்கள் ஆகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் சந்தேகம் அடைந்த விக்னேஷின் பெற்றோர் சத்தியமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதன் அடிப்படையில் காணாமல் போன விக்னேஷை காவல்துறையினர் தேடி வந்தனர். இந்த வழக்கு தொடர்பாக விக்னேஷுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த மச்சக்கண்டை என்கிற சசிகுமாருக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருப்பதை தெரிந்த காவல்துறையினர் சந்தேகத்தின் அடிப்படையில் அவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. காணாமல் போன விக்னேஷுக்கும் தனக்கும் ஏற்கனவே அடிதடி தகராறு காரணமாக முன்விரோதம் இருந்ததாகவும், ஆதலால் விக்னேஷை கொலை செய்ய முடிவு செய்து திட்டமிட்டு தனது மாமனார் மற்றும் நண்பர்களுடன் சேர்ந்து விக்னேஷை மது அருந்த அழைத்து வந்து மது போதையில் தலைக்கேறியவுடன் ஆயுதங்களால் தாக்கி கொலை செய்து சத்தியமங்கலம் அருகே உள்ள காசிக்காடு என்கிற பகுதியில் உள்ள பள்ளத்தின் ஓரமாக புதைத்து விட்டதாக மச்சக்கண்டை என்கிற சசிகுமார் காவல்துறையினரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதன் அடிப்படையில் மச்சக்கண்டை என்கிற சசிகுமார் கைது செய்த காவல்துறையினர் அவரை அழைத்துச் சென்று விக்னேஷின் உடல் புதைக்கப்பட்ட இடத்தை கண்டறிந்துள்ளனர். பின்னர் சத்தியமங்கலம் காவல்துறை உதவியாளர், சத்தியமங்கலம் வட்டாட்சியர் ஆகியோர் முன்னிலையில் சடலத்தை தோண்டி எடுத்த சம்பவ இடத்திலே வைத்து பிரேத பரிசோதனை செய்து அருகே உள்ள இடுகாட்டில் அடக்கம் செய்தனர். மேலும் இந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடைய தப்பி ஓடிய மச்சக்கண்டை என்கிற சசிகுமாரின் மாமனார் தேவராஜ், ஜபருல்லா, மோகன்ராஜ், முத்துக்குமார், பிரபாகரன் மற்றும் இந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடைய 8இல் ஒருவர் கைது செய்யப்பட்டு மீதமுள்ள 7 பேரை காவல்துறை தீவிரமாக தேடி வருகின்றனர். sathyamithran செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் நிஜாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.